Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஆரோக்கியமான palakkeerai வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ palakkeeraiயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை பெரு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி, ஒரு தக்காளி போதும். தனி மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. இது நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து எட்டு பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி, தனி மிளகாத்தூள், உப்பு, அதை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். ஏன்னா மிக்சியில் நிறைய ஒட்டி இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். மசாலா தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பு சிம்மில் இருக்குது. இப்போ இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வேக விடணும் மூடி வச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த palakkeerai இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா வந்திருக்கு. இது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் நம்ம பருப்பு போட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட ஆரோக்கியமான கீரை ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஈஸியாகவும் பண்ணிடலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.